திரு செந்தில், இப்போ முதல்வரின் டெல்லி பயணம் நிறைய சந்தேகங்களை எழுப்பியிருக்கு. இப்போ விஜய் அவர்கள் சொல்றாங்க, நாங்க ஏற்கனவே மறைமுக கூட்டணி இருக்குன்னு சொல்றோம், பாத்தீங்களா எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு. இதுல கூட்டணிக்குள்ளே இருக்கிற அதிமுக ஏன் திரும்ப திரும்ப இபிஎஸ் அவர்கள், விஜய் அவர்கள் திமுகவை பாஜக நோக்கி தள்ளிக்கிட்டே இருக்கிறாங்க?
ம்
அதுக்கு என்ன காரணம்?
எக்ஸாக்ட்லி, மிக ரொம்ப சரியான, மிகச் சரியான புள்ளிக்கு வந்திருக்கீங்க சார். மிகச் சரியான புள்ளி. இதுதான் விவாதத்தினுடைய மையப்புள்ளியா இருக்கும். நான் என்ன நினைக்கிறேன்னா, இவர்கள் எல்லோருக்கும் ஒரு நோக்கம் இருக்கிறது. இந்த தேர்தலில் சிறுபான்மை சமூகத்தினுடைய வாக்குகள், குறிப்பாக கிறிஸ்தவ இஸ்லாமிய வாக்குகள் எந்த இடத்திலும் திமுக அணிக்கு ஒட்டு மொத்தமாக போய்விடக் கூடாது அப்படிங்கிற பதட்டம் அதிமுகவிற்கு இருக்கிறது, பாஜகவிற்கு இருக்கிறது, திரு விஜய் அவர்களுக்கும் இருக்கிறது. அப்போ பாஜகவோடு திமுக நெருக்கமாக இருக்கிறது என்ற ஒரு தோற்றத்தை திருப்பி திருப்பி ஏற்படுத்த நினைக்கிறாங்க. ஒரு முதலமைச்சரும் ஒரு பிரதமரும் சந்தித்துக் கொண்டதே விஜய் போன்றவர்களுக்கு இவ்வளவு கேள்வி எழுப்புதுன்னா, ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி புதன்கிழமை, ரைட், அன்றைக்கு இந்த நாட்டினுடைய பிரதமராக மோடி இல்ல சார். கோயம்புத்தூருக்கு பரப்புரைக்கு வந்தார் மோடி. அவரை அரசியல் கட்சி தொடங்காத விஜய் ஏன் போய் சந்திச்சாரு உங்களுக்கு தெரியுமா? அந்த சந்திப்பின் பொழுதுதான் இன்னைக்கு அவர் கேட்கிறாரு, முதலமைச்சர் மனசாட்சியோடு பேச வேண்டும், நீங்க இடி ரைடை பத்தி பேசலையான்னு உங்க மனசாட்சியத்தோடு சொல்லுங்கிறாரு.
ம்
நான் விஜய்க்கு கேட்கிறேன், விஜய் அவர்கள் மனசாட்சியத்தோடு சொல்லணும். கோயம்புத்தூர்ல ஏப்ரல் பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மோடி உங்களை அரசியல் கட்சி ஆரம்பிக்க சொன்னாரா இல்லையா? அதன் மூலம் ஏற்படும் இழப்புகளை, பொருளாதார இழப்புகளை பாஜக சந்திக்கும், உங்களுக்கு நாங்க செய்யறோம்னு சொன்னாரா இல்லையா? மூவாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு கைமாறியதாக ஒரு தகவல் இருக்கிறதே, விஜய் மனசாட்சியை தொட்டு சொல்லணும். பாஜக தரப்புல இருந்து விஜய்க்கு வந்து மூவாயிரம் கோடி ரூபாய் கொடுத்தா ஒரு செய்தி வருகிறதே, நீங்க கட்சி ஆரம்பிங்க, நீங்க ஓட்ட மட்டும் பிரிச்சா போதும், இஸ்லாமிய கிறிஸ்தவ ஓட்ட மட்டும் பிரிச்சா போதும்னு சொல்றாங்களே, மனசாட்சிப்படி சொல்லணும் நண்பர் விஜய்.
ஓகே ஓகே
அது உண்மை இல்லையா? அது பொய்யா?
சரி,
நீங்க எதுக்கு அன்னைக்கு மோடியை சந்திச்சீங்க? நீங்க என்ன அரசியல் கட்சி தலைவரா? நீங்க தமிழ்நாட்டு முதலமைச்சரா? இல்ல அவர் அன்னைக்கு இந்திய பிரதமரா?
இல்ல இந்த ரெய்டுக்கு பிறகான செந்தில், ரெய்டுக்கு பிறகான இந்த சந்திப்பு தானே,
இந்திய பிரதமராக இல்லாத ஒருவரை, ஒரு கவுன்சிலராக கூட இல்லாத ஒருவர் கட்சி கூட ஆரம்பிக்காத விஜய் சந்திக்கலாம் சார். இல்ல விஜய் சந்திக்கலாம், அது தப்பு இல்ல
ரெய்டை தானே சொல்றாங்க.
சார். ரைட் சார், ரைட்.
இந்த ரைடு இல்லைன்னா யாரும் பேச மாட்டாங்க.
ஒரே ஒரு விஷயம் சார், இப்ப சந்திச்சதுனால இந்த ரைடு நின்னுச்சா? இல்ல இதுக்கு முன்னாடி நின்றுக்குதா? யாருக்கு நின்றுக்குது? டிடிவி தினகரனுக்கு ரைடு நின்னுடுச்சு. அதிமுக அமைச்சர்கள் அத்தனை பேர் மீதான சிபிஐ வழக்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அஜித் பவாருடைய வழக்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது.
சரி, பேசலாம்
திமுக அமைச்சர்கள் மீதான வழக்குகள் வேகம் எடுத்துக் கொண்டிருக்கின்றன.
பேசலாம்
நீதிமன்றம் மூலம் தான் அவர்கள் தங்களுக்கான சட்ட உதவிகளை பெறுகிறார்கள் என்பதையும் நான் இங்கே சொல்லுகிறேன்.
பேசலாம்.